அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் குற்ற செயல் தொடர்பாக கைது செய்யப்பட்டவர் குற்றவாளி என்று உறுதிப்படுத்தப்பட்டிருப்பது ஆறுதல் அளிக்கிறது. அவருக்கு என்ன தண்டனை என்பது பின்னர் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை வரவேற்கிறேன். தீர்ப்பு வந்த பிறகு அந்த அதை பற்றி நாம் கருத்து சொல்ல முடியும். ஆனால் எதிர்க்கட்சிகள் இது இந்த தீர்ப்பிலும் ஆளுங்கட்சிக்கு எதிரான கருத்துக்களை சொல்வது மிகவும் வியப்பாக உள்ளது. இதில் நீதிமன்ற நடவடிக்கைகளில் ஆளும் கட்சி தலையிட முடியுமா என்ற கேள்வி. இந்திய அளவில் பல வழக்குகளில் இது போன்ற விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்திய ஒன்றிய அரசு நீதிமன்ற நடவடிக்கைகளில் தலையிடுகின்றன என்கிற விமர்சனங்கள் உண்டு. ஆனால் இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு அல்லது திமுக அரசு தலையிட்டிருக்கிறது என்ற விமர்சனத்தை ஏற்க இயலவில்லை. மிக நேர்மையாக இந்த விசாரணை நடந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். தீர்ப்பு வரும்போது நமக்கு அதிலே உண்மை புலப்படும்.